அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் பணத்தை பதுக்க தெரியாமல் அவதிப்படும் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த வாரத்தில் சிம்மராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும் கன்னியில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. விருச்சிக ராசியில் புதனும் மகரத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் இருக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் சிம்மராசினியர்களுக்கு ராசிநாதனான சூரியன் நல்ல ஒரு அமைப்புடன் இருக்கிறாருங்க. இதனால உங்களுக்கு தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம் உண்டாக இருக்குது. எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் அவர்களிடம் ஏற்பட இருக்குதுங்க. அதே மாதிரி மாமன் உறவுகளும் உங்களுக்கு கை கொடுத்து உதவ இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆறில் சனி இருப்பது உங்களுடைய இலக்கினை மிக எளிதாக அடைவதை காட்டுதுங்க. பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பிள்ளைகளுடைய வழியில் நல்ல ஒரு செய்தி கிடைக்க இருக்குதுங்க. அதாவது அவர்களுடைய படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது அவர்களுடைய திருமணம் சம்பந்தமாகவோ வேலை சம்பந்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வ புண்ணிய பலன்கள் அதிகரிக்குங்க. பெரியோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் இருந்துச்சுனாலும் அவற்றிற்கான அனுகூலமான ஒரு வாரமா இந்த வாரம் இருப்பதால அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் மேற்கொள்வது சிம்மராசினியர்களுக்கு மேலும் நல்லதுங்க. பொருளாதாரத்தில் பெரிய அளவு பாதிப்பு என்பது இருக்காதுங்க. போதுமான அளவிற்கு வருமானம் இருப்பதால கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமையிருக்குது சிம்மராசினியர்களுக்கு. மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் ராகு ஒருவரை தவிர மற்ற பிரதான கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக வலம் வருவதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருப்பதால பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. தனஸ்தானத்தில் கேதுவும் அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் இருப்பதால மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குது. வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. குறிப்பா இரவு நேர பயணங்களின் போது பாதுகாப்பாக இருப்பது வேண்டுங்க. பின்னிரவு நேரத்தில் ராகுவினுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் என கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமாக இருந்துச்சு அப்படின்னா எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்க்கிறாருங்க. இதனால் குடும்பத்தில் விவாகம், சீமந்தம், வளைகாப்பு, சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. சுப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவையான பண உதவிகள் ஏதாவது ஒரு வகையிலிருந்து உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. கருவுற்று இருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குது. சுக்கிரனை விட குருவே அதிக பலம் பெற்றுள்ளதால இந்த வாரம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் நிம்மதியும் நிலவ இருக்கு. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அந்யோன்யம் ஏற்படுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குது. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமா அமைய இருக்குதுங்க. பெண் அல்லது பெண் பிள்ளையினுடைய ஒருவருக்கு வேலை கிடைக்க செய்வாருங்க. மகரத்தில் அனுகூலமாக திகழும் சனி பகவான் ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்க இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற மாதம் ஏற்பட்ட நன்மைகள் அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு பணிகளில் உற்சாகத்தை அதிகரிக்க செய்யுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு, சலுகைகள் கிடைக்க இருக்குது. சிலருக்கு பதவி உயர்வும் அதன் காரணமாக இடமாற்றமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்த்து வரும் சிலருக்கு செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டுள்வார் இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம விற்பனைத்துறை, விளம்பரத்துறை, மருத்துவத்துறை ஆகியோருக்கு வெளியூர் பயணங்களும் கடின உழைப்பும் இரவு நேரத்தில் கண் விழித்து உழைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட செய்வாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகு புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே வெற்றியை தரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இவ்விரு துறைகளுக்கும் ஆதிபத்தியம் அதிகாரமும் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்துமே சுபபலம் பெற்றுள்ளதால தொழிலை விஸ்தரிப்பதற்கு அனுகூலமான ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஏற்றுமதி துறையினருக்கு அந்நிய நாடுகளில் புதிய தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலம் ஏற்றுமதி அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குது. சக கூட்டாளிகள் ஒற்றுமையாக செயல்படுவாங்க. அதே மாதிரி சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் பலத்துடன் சஞ்சரிப்பதாலும் புதனும் கை கொடுத்து உதவுவதாலும் கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. செல்வாக்கும் அதிகரிக்க இருக்குதுங்க. மக்களிடையே வரவேற்பு மகிழ்ச்சி அளிக்குங்க. குருவினுடைய சுபபலம் காரணமாக கலைத்துறையில் உள்ள நாதஸ்வர வித்வான்கள், ஓதுவாமூர்த்திகள், ஆன்மீக உபன்யாசர்கள், சிலை வடிக்கும் சிற்பிகள் ஆகியோருக்கு புத்துயிர் அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கட்சியில் ஆதரவு பெருக இருக்குதுங்க. ராகுவினுடைய நிலையின் காரணமாக ஒரு சிலர் வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால தக்க தருணத்தில் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க செய்ய இருக்கிறாருங்க. இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வீடு மனை வாங்குதல், குடும்ப விஷயங்கள்ல சில பிரச்சனைகளையும் பின்னடைவுகளையும் காட்டுதுங்க. அஷ்டம ராகு என்பதால சில விஷயங்களை நம்பி ஏமாற வேண்டியிருக்குங்க. எனவே பேசுவதிலும் செயல்படுவதிலும் விழிப்புணர்வுடன் இருங்க. அதே மாதிரி வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. இரவு நேர பணியினங்களை தவிர்த்துக்கோங்க சிம்மராசினியர்கள். இந்த நேரத்தில் குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் புதன் மட்டும் ஓரளவே அனுகூலமாக இருப்பதால அவரால் அதிக நன்மைகளை இந்த வாரத்தில் எதிர்பார்க்க இயலாதுங்க. ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால அடிக்கடி சிறு சிறு உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது நல்லது. புத்தகத்தை எடுத்தாலே கையில் உறக்கம் அதிகரிக்குங்க. அசதியும் சோர்வும் உடல் ஓய்விற்கு கெஞ்சுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல சற்று உங்களுடைய இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்பதை மனதில் வைத்து சற்று கவனத்தோடு படிப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரே பிரச்சனை உங்களுடைய உடல் நலன் பற்றியதாகவே தான் இருக்குங்க. கூடுமான வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உள்ள கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போதும் ஆதித்ய ஹிருதயம், சூரிய வழிபாடு, சிவாலய வழிபாடு அற்புதமான பலனை தருங்க. அது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு அருகிலுள்ள கோவிலில் பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் ராகுவிற்கென்று மண் அகலில் எள்ளெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றி வந்தாலும் போதுங்க, கைமேல் பலன் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.